அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்னைக்கு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுக்கு விருப்பமானவர்கள். கேட்க தயாராக இருக்கீங்களா?
சாலையில் மகிழுந்து திடீரென நின்றுவிட்டது. பேருந்தில் ஏறினேன்.
நின்று கொண்டே பயணம் செய்தேன். ஆனால் உள்ளே இருந்த கூட்டத்தை பார்க்க பயமாக இருந்தது. உட்கார இடம் இல்லை, கசகசன்னு இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு இருக்கை காலியானது. அந்த இருக்கைக்கு அருகே நின்றிருந்த நபர் அதை எளிதாக ஆக்கிரமித்திருக்கலாம். அதற்கு பதிலாக அவர் எனக்கு அந்த இருக்கையை வழங்கினார். அடுத்த நிறுத்தத்திலும் அதே விஷயம் நடந்தது. மீண்டும் தனது இருக்கையை வேறொருவருக்கு கொடுத்தார். நான் அவரை கவனித்து கொண்டிருந்தேன். இந்த முழு பேருந்து பயணத்திலும் 4 முறை நடந்தது. கடைசி நிறுத்தத்தில் அந்த நபர் சோர்வாக இருந்தார். அந்த நிறுத்தத்தில் அனைவரும் இறங்கினார்கள். ஒரு ஆர்வத்தில் நான் அந்த நபரிடம், ஒவ்வொரு முறையும் உங்கள் இருக்கையை இன்னொருவருக்கு ஏன் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் கொடுத்த பதில் சுவாரஸ்யமாக இருந்தது. நான் படிக்காதவன், என்னிடம் கொடுக்க ஒன்றுமில்லை, அறிவும் இல்லை, பணமும் இல்லை. மற்றவர்களுக்காக நான் எளிதாக செய்யக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். எனவே இதை நான் தினமும் செய்கிறேன் என்றார். மேலும் நாள் முழுவதும் வேலை செய்தாலும் என்னால் இன்னும் சிறிது நேரம் நிற்க முடியும். நான் உங்களுக்கு இருக்கை கொடுத்த போது நீங்கள் நன்றி கூறினீர்கள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். ஒருவருக்கு ஏதாவது உதவி செய்வது எனக்கு திருப்தி அளிக்கிறது. எனவே நான் இதை தினமும் செய்துவிட்டு புத்துணர்ச்சியுடன் வீட்டிற்கு செல்கிறேன் என்றார். அவரின் இந்த பதில் எனக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தந்தது. அவரது சிந்தனையும் புரிதலும் வியப்பில் ஆழ்த்தியது. அவரை படிக்காதவர் என்றோ பாமரர் என்றோ எப்படி சொல்ல முடியும்? முற்றிலும் அறியப்படாத மற்றும் தினசரி அடிப்படையில் ஏதாவது ஒன்றை கற்க வேண்டும் என்ற முனைப்பில் இருந்த எனக்கு இன்று ஒரு பாடம் கற்பித்தார். பணம் சம்பாதித்து பணக்காரராய் இருப்பதை விட பணம் தன்னிடம் இல்லாவிட்டாலும் எந்த வகையிலாவது மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு செயல்படுகிறவர்களே சிறந்தவர்கள் மற்றும் கடவுளுக்கு விருப்பமானவர்கள். அதாவது மற்றவர்களை மகிழ வைத்து மகிழ வேண்டும் என்று எண்ணி செயல்படுபவர்களே இறைவனுக்கு விருப்பமானவர்கள். இப்போ புரிஞ்சுதா இறைவனுக்கு விருப்பமானவர்கள் யாருன்னு? இந்த கதையை நமக்காக வழங்கியிருக்கிறவங்க கோவையார். அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.